கொலை கொள்ளை பண்ணிட்டு வந்தவனுக்கெல்லாம் இங்க படுக்க வச்சு தங்க வச்சிருக்காங்க. வெளிநாட்டவர்கள் இப்ப தீவிரவாதி உள்ள வந்து இறங்குறாங்க. எல்லாரும் வந்து இருந்து இடம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீ எதுக்கு அனுமதிக்கிறீங்க? இப்ப எங்க பார்த்தாலும் கோயில்களை கட்டுறது மட்டும் இல்ல, இருக்கிற கோயில்களெல்லாம் இடிச்சு நாசம் பண்ணி கோவில் சொத்துக்களை அபகரிச்சு வியாபாரம் தான் நடக்கிறதுல பக்தி கிடையாது. மூணு கோடி ரூபா வந்திருக்கு இந்த கோயிலுக்கு. இந்த கோவில்ல என்ன செலவு பண்ணிருக்காங்க அந்த மூணு கோடிக்கு? அதிகாரி எவ்வளவு, செக்யூரிட்டி எவ்வளவு? வேலையே தப்பு பண்றாங்க, மேல இருந்து தப்பு பண்றீங்க, அடுத்த ஆளு தப்பு பண்றீங்க, அடுத்த ஆளு தப்பு பண்றீங்க, செக்யூரிட்டிட்ட காசு கொடுக்குறீங்க, கைடுன்னு சொல்றீங்க, அவன் தப்பு பண்றான். ஐயாயிரம் ரூபா வாங்கினா வாங்கிட்டு பாதிக்கு பாதி எல்லாம் எடுத்துக்கிறாங்க. வெளியில இருக்கறனால இந்த போர்வைகள், வேட்டிகை, இன்னும் காசு பணம் கொடுத்து எல்லாரும் போட்டி போட்டுக்கிட்டு சாப்பாடு கொடுக்குறாங்க. அந்த ருசியா இருந்தா சாப்பிட்றாங்க, கொட்டிடுறாங்க. அடுத்த நிமிஷம் அந்த போர்வையெல்லாம் இரநூறு, ஐநூறு, ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுக்குற கம்பளி எல்லாம் வெளியில சாராயத்துக்கு வித்துடுறாங்க. அப்போ இப்போ வர்ற வழியில ஆடாதோட ஒரு இடத்துல ஆயிரம் செடி வச்சு எல்லாத்தையும் வெட்டி வச்சுட்டான். ரோட்ல வச்சான், ரோட்டை ஆக்கிரம் பண்ணான், எடுக்கும்போது அதை விட்டுற வேண்டியது எது எடுக்கணும்? எல்லா மக்களும் சாப்பிட்டாங்க. கொரோனா நேரத்தில் நானே லட்சம் பேர் கொடுத்தேன். அந்த அந்த அதிகாரியெல்லாம் நல்லா இருக்கணும், அரசியலும் நல்லா இருக்கணும், தலைமை பீடம் நல்லா இருந்தால் தான் மன்னர் நல்லா இருந்தாலும் மக்கள் நல்லா இருக்க முடியும். மன்னரே சரியில்லைன்னா மக்கள் நல்லா இருக்காது. அதனால எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. என்ன காரணம்னா, நீங்க டெவலப் பண்றேன் டெவலப் பண்ண எல்லாத்தையும் அழிச்சுக்கிட்டே இருக்கீங்க. ஏற்கனவே அந்த பக்கம் வந்து மரங்களை வெட்டக்கூடாதுன்னு சொன்னேன், வெட்டி நாசம் பண்ணி பிளாஸ்டிக் கூடாரங்களை கொண்டு கொட்டினீங்க. அவர் வந்து உண்மையான சாது சன்னியாசிகளை நீங்க தேர்ந்தெடுத்து ஐடி போட சொன்னோம். நீங்க போட்டீங்களோ போடலையோ தெரியல, ஏதோ போடுறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எந்த நேரமும் ஆபத்து இருக்கு, கண்டிப்பா நான் சொல்றேன் ஆபத்து இருக்கு. இங்க போர் கூட வரலாம், எதிரி செய்யலாம். அந்த அளவுக்கு கோபத்துல இருக்காங்க சாமி. நர்த்தனம் ஆடினாங்க. திருப்பதி யாரியா திருப்பதி வர்ற மாதிரி கொண்டு வரேன்னு சொல்றேன். திருப்பதி மாதிரி நீ வர முடியாது. திருப்பதி யாருமா என் முருகன் குழைச்சி ராமத்தை போட்டு நீங்க ஆட்டையை போட்டீங்க. யாருக்கு யார்? இப்ப பாருங்க, அண்ணாமலையில வேற தமிழ் மக்கள் இல்ல, ஆந்திராக்காரன் வரான். ஏன் தெரியுமா? எல்லாம் செய்யறீங்க, தப்பு பண்ணி உங்க பொண்டாட்டி புள்ள குட்டியை தான் காப்பாத்துறீங்க, மக்களை காப்பாத்தல. சும்மா நூறு ஆயிரம் ஆயிரம் கொடுத்ததுல எல்லாம் என்ன பிரயோஜனம்? இருக்கவே இடம் இல்லை. இப்ப சென்னை ஃபுல்லா அழிய போகுதுன்னு சொன்னேன். காசி டு கன்னியாகுமரி வரைக்கும் அழிவு நெருங்கிருச்சு. இந்த பன்னெண்டு மாசம் பத்தி சொன்னேன். அதுக்கு ஒரே ஒரு ஐயர் என்கிட்ட வந்து சும்மா அப்படியே மனம் வந்து சாமி மறுபடியும் சொல்லுவேன்னு சொன்னாங்க. என்ன இப்படி இப்படி சொல்றீங்க என்னன்னு கேட்டாங்க. என்ன நடந்தாலும் நம்ம என்ன பண்ண போறோம் சொல்லு பார்ப்போம். எந்த நேரமும் மக்களுக்கு எந்த நேரமும் எல்லா ஆபத்தும் இருக்கு. குப்பையில போட்டு நாசம் பண்ணி சிறுநீர் மழை ஜலம் அங்கேயே காரி துப்பிக்கிறான். அங்கேயே கடவுள் ஒண்ணுதானே, ஆத்மா ஆன்மா, உடம்பு தான் அழிய என்ன அழியாதப்பா. எல்லாரும் பார்த்துட்டு போறாங்க. நட்ட கல்லு பேசும்போது நாதன் உள்ள இருக்கையில் கல்ச்சலைக்கு எல்லாம் நீனா செஞ்சுக்கிற, செஞ்சுட்டு நீனா ஆடம்பரம் பண்ணிட்டு வெளியில ஊர்வலம் வந்துட்டு போகுது. அனைவருக்கும் வணக்கம். சந்தோஷம். அருமையான தீபம் முடிஞ்சுச்சு. கார்த்திகை தீபம் விழா சிறப்பாக நடந்துச்சு. கோலாகலமான நிகழ்ச்சி. அதிகமான மக்கள் வந்தாங்க. குறிப்பிட்ட மக்கள் சொன்னாங்க, குறிப்பிட்ட மக்களுக்கு மேலே. ஆனால் அவஸ்தைப்பட்டாங்க. மழையும் பெஞ்சிச்சு, தீபம் தெரிஞ்சு. நேற்றைய தினம் தீபத்தெல்லாம் முடிச்சு இறக்கிட்டாங்க. மிக சந்தோஷம். ஆனால் குப்பையை ஒழிக்க முடியல.
இந்த நிறையா குப்பை போட்டு இது பண்ணா அவங்களும் மக்கள் நிறையா பேர் கான்ட்ராக்டும் விட்டுருக்காங்க. அரசு ஆள்களும் செஞ்சு எல்லாம் செஞ்சாங்க. செஞ்சது வந்து ஒன்றுமே அவங்களால கட்டுப்படுத்த முடியலை. நிறையா கொண்டு பிளாஸ்டிக்கு குப்பை போட்டு நாசம் பண்ணதும் இல்லாமல் இடமெல்லாம் கஜால்தான் கிடக்குது. அவங்க மேலே குற்றம் கிடையாது. இப்போ என்னன்னா வேலி போட போறாங்கன்னு சொல்லி மான்களுக்காக வேலி போடுறேன்னு சொல்லி விட்டு எல்லா மானும் வெளியில வந்துருச்சு. நான் இரவு ரெண்டு மணி பதினோரு பன்னெண்டு மணி பார்க்குற வரை எல்லா மானும் ஆடு மாடு மாதிரி வெளியில மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. இதன் காரணமாக ஏற்கனவே நிறையா மான் வெளியில போயிடுச்சு, இருக்கிறது வெளியில வந்துச்சு. காரணம் என்னன்னா மலைக்குள்ள இறை இருக்கணும். அந்த இறையை திங்க விடாம கழிவை கொண்டு வந்து கொட்டுறதுனால அந்த கழிவை தின்னா அதுவும் பொறுக்கி மாதிரி ஆகிப்போச்சு. இதுதான் காட்டுக்குள்ள தின்னா வரும், எந்த நோய் வராது. வெளியில வந்தா கண்டது கடியே தின்னு அந்த ருசிக்கு வெளியில வந்து தெரிஞ்ச ஐயா எங்க பஸ்ல எல்லாம் அடிபடுற மாதிரி இருந்துச்சு. நல்ல டிரைவர் ஓட்டிட்டு வந்தாங்க. இருந்தாலும் எங்களுக்கு மனசு கஷ்டமா இருக்கு. எந்த ஜீவனுக்கும் எந்த ஆபத்து வரக்கூடாது. இன்னும் மேலும் கேட்கிறேன் உங்க மேல, என்னடா அப்படி இருந்து திட்டுறேன். நான் திட்டலை, என்னுடைய குரல் அப்படி ஐயா. ராத்திரியெல்லாம் அந்த பஸ்ஸில் வந்து எனக்கு ஃப்ரீ பாஸ் கொடுத்துட்டாங்க. தமிழ்நாடு முழுவதும் போகலாம். டெல்லி சர்க்காரு இங்க இருந்து நம்ம சர்க்காரு எல்லாம் சேர்ந்து எனக்கு பணம் கட்டி எனக்கு வந்து செஞ்சிருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி பதிமூணுல கொடுக்க சொன்னது வரலை. காசெல்லாம் கேட்டால் காசுக்கு நம்ம வழி இல்லை. அவங்களாம் மனசுல நினைச்சு இப்போ பதிவு பண்ணி ஐநூறு பேருக்கு ஆயிரம் பேர் கொடுத்தாங்க. அது இப்போ ஒன்றாம் தேதி வந்துச்சு. நான் ஒன்றாம் தேதி சஷ்டிக்கு அங்கே இருந்தனால சஷ்டிக்கு வந்து முடிச்சுட்டு போய் வாங்கிட்டு வந்தேன். அந்த அதிகாரியெல்லாம் நல்லா இருக்கணும், அரசியலும் நல்லா இருக்கணும், தலைமை பீடம் நல்லா இருந்தால் தான் மன்னர் நல்லா இருந்தாலும் மக்கள் நல்லா இருக்க முடியும். மன்னரே சரியில்லைன்னா மக்கள் நல்லா இருக்காது. அதனால எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. என்ன காரணம்னா நீங்க டெவலப் பண்றேன் டெவலப் பண்றேன் எல்லாத்தையும் அழிச்சுக்கிட்டே இருக்கீங்க. ஏற்கனவே அந்த பக்கம் வந்து மரங்களை வெட்டக்கூடாதுன்னு சொன்னோம். வெட்டி நாசம் பண்ணி பிளாஸ்டிக் கூடாரங்களை கொண்டு வந்து கொட்டினீங்க. அவர் செஞ்சார் இவர் செஞ்சாருன்னு. பிளாஸ்டிக் எவ்வளோ நாள் நிற்கும்? நம்ம எல்லாம் விளக்கம் வெளிநாட்டுக்காரனா கோடிக்கணக்கில் வந்து ஏதாவது ஒன்றும் கிடையாது. அப்ப பிறகு எங்கெங்க இருக்கிற ஆளெல்லாம் வந்து உண்மையான சாது சன்னியாசிகளை நீங்க தேர்ந்தெடுத்து ஐடி போட சொன்னோம். நீங்க போட்டீங்களோ போடலையோ தெரியல, ஏதோ போடுறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த சாது சன்னியாசியை வேற போக விடாம அரசே வந்து தங்கி ஒரு பத்துக்கு பத்து ரூமு, அவங்க வந்து சமாதி ஆயிட்டாலும் சரி இல்லைன்னாலும் சரி இறந்தாலும் அவங்க அதுக்குள்ள இருக்க மாதிரி அவங்களுக்கு அவங்கவுங்களுக்கு தனியா. அப்ப ஏன்னா பத்து பேருக்கு இருபது பேர் கட்டினீங்கன்னா சரி வராது. அவனுக்கு செஞ்சு அவன் சுத்தமா வச்சுக்கணும், நம்பர் போட்டு கொடுத்துடணும். ஆயிரம் பேர் மலைக்குள்ள இருக்காங்களா, அந்த மலையில sithargal சாதுக்கள் அவங்க ரூபத்துல இருந்துட்டு போறாங்க. வெளியில இருக்கறனால இந்த போர்வைகள் வேட்டிகை இன்னும் காசு பணம் கொடுத்து எல்லாரும் போட்டி போட்டுக்கிட்டு சாப்பாடு கொடுக்குறாங்க. அந்த ருசியா இருந்தா சாப்பிட்றாங்க, கொட்டிடுறாங்க. அடுத்த நிமிஷம் அந்த போர்வையெல்லாம் இரநூறு ஐநூறு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுக்குற கம்பளி எல்லாம் வெளியில சாராயத்துக்கு வித்துடுறாங்க. அப்ப உண்மையான ஆள் கிடைக்க மாட்டேங்குது. பொய்யான ஆளுகளுக்கு விளம்பரத்துக்காக வச்சு நான் கொடுத்தேன்னு சொல்லி கொடுக்குறாங்க. இது அரசியல்வாதியும் பினாமி பணமும் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. உண்மையான சாது சன்னியாசி இல்லை. என்னை பாருங்க, முதுவெல்லாம் எவ்வளவு கொசு கடிச்சிருக்கு இங்க பாருங்க.
இரவு நான் வந்தேன், இங்க பாருங்க எவ்வளவு கொசு கடிச்சு காயம், எல்லாம் மேலுக்காலாம் காயம். நான் எந்த இதுவும் எதிர்பார்க்கல, நான் வந்து யாரையும் விரும்பல முருகா. ஆனா அதே நேரத்துல இங்க பாருங்க, இப்ப நீங்க வந்து மைக் இருக்கட்டும், அந்த மைக் இடத்துல இருக்கு, நான் வந்து தப்பா நினைக்காதீங்க. அப்படியே இருந்தாலும் இப்ப கேக்குதா? அதனால இப்ப நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, இந்த வேட்டி வந்து எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரம் ரூபா வித்துச்சு, அப்புறம் மூணு ரூபா வித்துச்சு. இப்ப வந்து அறநூறுவா நானூறு ரூபாய்க்கு வாங்கி தர்றாங்க. அவன் குடிக்காத நூறுரூவா ஐம்பது ரூபாய்க்கு வித்துறாங்க. அடுத்த நிமிஷம் கடையில என்ன வேணுமோ கேட்கறாங்க. அந்த மாதிரி விற்கக்கூடாது. உண்மையான சாதுக்களை வளருங்க. கொலை கொள்ளை பண்ணிட்டு வந்தவனுக்கெல்லாம் இங்க படுக்க வச்சு தங்க வச்சிருக்காங்க. வெளிநாட்டவர்கள் இப்ப தீவிரவாதி உள்ள வந்து இறங்குறாங்க. எல்லாரும் வந்து இருந்து இடம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீ எதுக்கு அனுமதிக்கிறீங்க? அப்ப அங்கேயே உங்களை வந்து தீவிரவாதின்னு தெரியுது இல்லை. அப்ப எப்படி உள்ள உங்களை இல்லாம ஒண்ணு ஏரோப்ளேன்ல வருவான், இல்ல ட்ரெயின்ல வருவான், கப்பல்ல வருவான், கடல்ல வருவான், நீஞ்சி வருவான். அவங்களெல்லாம் உள்ள நடமாட விடுறீங்க. எந்த நேரமும் ஆபத்து இருக்கு. கண்டிப்பா நான் சொல்றேன், ஆபத்து இருக்கு. இங்க போர் கூட வரலாம், எதிரி செய்யலாம். அந்த அளவுக்கு கோபத்துல இருக்காங்க சாமி. நர்த்தனம் ஆடினாங்க. பாபா கோயில் நினைக்காதீங்க, பாபா முஸ்லீம் கிறிஸ்டின்லாம் சொல்லாதீங்க. அன்னைக்கே சொல்லிருக்கேன், ஒன்றே குலம் ஒருவனே தேவன். நான் இப்ப வந்து பன்னீர் பாபான்னு சொல்லி எனக்கு நண்பர் வந்து கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு போனேன். அங்க வந்து ஒரு கராத்தே மாஸ்டர் குங்ஃபு எல்லாமே சொல்லிக் கொடுக்குறவருன்னு போனேன். அவர் கல்யாணமே ஆகலை. அது வாத்தியார், கவர்மெண்ட் வாத்தியார். அந்த வாத்தியார் குழந்தைகளுக்கு, ஏழை குழந்தைகளுக்கு ஜாதி மதம் இல்லாம சொல்லி கொடுத்தாரு. அங்க போயிருந்தேன். அப்ப இந்த Tiruvannamalai தீபத்துக்கு வரலன்னா பரவாயில்ல நான் வரேன்னு சொன்னாரு. திடீர்னு ஒரு உடல்நிலை சரியில்லாம ஒரு ஒரு மாசமா ட்ரைனிங் கொடுத்ததுனால மொழிகாம விழுந்துட்டாரு. விழுந்தவரை காப்பாத்தி அந்த விழா நடத்தணும். அங்க பாபா கோயில்ல போனா அந்த பாபாவுக்கு மேல வந்து சிவபெருமான் நர்த்தனம் ஆடி வீரபத்திர சாமி மாதிரி ஆயிட்டாரு. அக்னி வீரபத்திரம், அகோர வீரபத்திர மாதிரி ஆடினாரு. கால் மாறி ஆடுறாங்க, கோபத்துக்கு ஆனாங்க. இன்னைக்கு நேற்று நேற்று வந்து உங்களை கூப்பிட்ட காரணம் என்னன்னா, மேல ரொம்ப ஆவேசத்துல இருந்தாங்க. அக்னி சுத்தி ஆடிச்ச அம்மன் தெய்வம், sithargal இடைக்காற்று எல்லாருமே வந்தாங்க. இதுக்கு நேராக தான் காட்டினேன் பாருங்க. சத்ரபதி சிவா மாதிரி கொண்ட கட்டு மன்னர் அவங்க அந்த காலத்துல அப்படிதான் கட்டணும். இந்த ஊர்களில் வந்து சாமி கும்பிடாம இருந்தவங்கள இப்படி இப்ப எப்படி கும்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்களோ அப்ப அதை மீறி தான் சத்ரபதி சிவாஜி கும்பிடாட விட்டாரு. நம்ம கோவில் பிள்ளையார் சக்தி அம்மன் திருவிழா விழாக்கெல்லாம் நடத்த வச்சது அவர் தான் நடத்தது. பிரம்மகுமாரின்னு எனக்கு விவரம் தெரிஞ்சா அவங்க தான் சிவனை பத்தி இத்தனை ஜோதிர்லிங்கன்னு சொல்லி காட்டி எல்லாத்தையும் காட்டினவங்க. காசு வாங்கினா போனா அதெல்லாம் இல்லை, ஏதோ வந்து அவங்க மக்களுக்கு காட்டி அந்த விழிப்புணர்வு காட்டினாங்க. அப்புறம் இவங்க ஒண்ணுதான் இவங்க ஒண்ணுதான். இப்ப எங்க பார்த்தாலும் கோயில்களை கட்டுறது மட்டும் இல்ல, இருக்கிற கோயிலெல்லாம் இடிச்சு நாசம் பண்ணி கோவில் சொத்துக்களை அபகரிச்சு வியாபாரம் தான் நடக்கிறதுல பக்தி கிடையாது. மூணு கோடி ரூபா வந்திருக்கு இந்த கோயிலுக்கு. இந்த கோவில்ல என்ன செலவு பண்ணிருக்காங்க அந்த மூணு கோடிக்கு? அதிகாரி எவ்வளவு, செக்யூரிட்டி எவ்வளவு? வேலையே தப்பு பண்றாங்க, மேல இருந்து தப்பு பண்றீங்க, அடுத்த ஆளு தப்பு பண்றீங்க, அடுத்த ஆளு தப்பு பண்றீங்க, செக்யூரிட்டிட்ட காசு கொடுக்குறீங்க, கைடுன்னு சொல்றீங்க, அவன் தப்பு பண்றான். ஐயாயிரம் ரூபா வாங்கினா வாங்கிட்டு பாதிக்கு பாதி எல்லாம் எடுத்துக்கிறாங்க. உண்மையான ஆள் பார்க்க முடியல. நம்மளாம் சாமி பார்க்கவும் முடியல. சாமி பிடிச்சி கையை பிடிச்சி இருக்கிறான், காலை பிடிச்சி இருக்கிறான், போயா வாயான்னு சொல்றான். அதே நேரம் அந்த அந்த கிரீடம்லாம் தங்க கிரீடம், அவங்களுக்கு அந்த புறாத்தம் நம்ம தலையில வைப்பாங்களா?
அந்த பொருள்களை எடுக்க முடியுமா? எல்லாம் நீங்க தான் அணிவிக்கிறீங்க, பந்தா பண்ணிட்டு இருக்கீங்க. கடவுள் பார்த்துக்கிட்டே இருக்காரு, ஒரு நாள் ஆப்பு வைக்க போறாரு. இதெல்லாம் யார் சம்பாதிச்ச காசு சொல்லு பார்ப்போம். பிள்ளை இல்லாதவங்க, குட்டி இல்லாதவங்க, சொந்த பந்தம் இல்லாம மதுரைக்கு போயிருந்த மீனாட்சி கோயில்கிட்ட எல்லாத்தையும் இடிச்சு போட்டுட்டீங்க. நெருப்பு வச்சுட்டீங்க. சாதாரண செருப்பு கடை வேணும்னே செஞ்சு இடிச்சு கொடையெல்லாம் நொறுக்கி கொளுத்திட்டீங்க. கட்ட முடியுமா? செய்ய முடியுமா? மன்னர்களால் கட்ட, தேவேந்திரனால் கட்டப்பட்டது. அந்த உடம்பெல்லாம் யோனியாக்குன்னு கதை, அந்த கதை. அதனால அந்த நாத்தத்தை தீர்த்தனால தேவேந்திரனால் கட்டப்பட்டது. அப்புறம் பாண்டிய மன்னன் கட்டப்பட்டது, திருமலை மன்னன் கட்டப்பட்டது. அப்படி வர்றீங்க. முன்னாடி கட்டினது யாரா? சிருஷ்டிக்கப்பட்டது. இந்த கல்லெல்லாம் தூக்க முடியுமா? இப்ப மிஷின்ல வச்சு அறுத்து செய்யறீங்க. ஆனா அப்ப எல்லாம் மிஷின் கிடையாது, சொன்னா நடக்கும். அந்த மாதிரி மாயாஜால உண்மை அது. அன்னைக்கு எது இருந்தாலும் சட்டசபையில கேட்டு செய்வாங்க. இப்ப அதெல்லாம் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு குன்னக்குடி அடிகளார், முன்னாள் குட்டக்குடி அடிகளார் கையெழுத்து போட்டுவிட்டாரு. மீட்டிங் மாதிரி நடக்கும்போது ஊரனடிகள் கையெழுத்து போடல. இந்து அறநிலைத்துறைன்னு சம்பந்தமே கிடையாது. எல்லாத்துக்கும் துறை கண்டுபிடிச்சிங்க. இந்த கோயிலுக்கு நீங்க வந்து அறநிலைத்துறை தேவையே இல்லை. நீங்களா எடுத்துக்கிட்டீங்க. நீங்களா எடுத்துக்கிட்டு கையெழுத்து போட்டாரு. கொஞ்ச நாள் அவர் ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போயிட்டாரு. இதுக்கு டாக்டர் சேதுராமன் உதவி செஞ்சாரு. அவர் இடம் வாங்கினாரு. எனக்கு நண்பரா இருந்தாலும் உடம்பு முடியாம கிடக்கிறார், அவரே உடம்பு முடியாம கிடக்கிறார். புரியுதா உங்களுக்கு? அது மாதிரி மன்னர்கிட்ட எழுதி வாங்கிருங்க. இந்த மலை யாரோட மலை? உலகத்தில் உள்ள மலை யாரு? திருப்பதி யாரியா? திருப்பதி வர்ற மாதிரி கொண்டு வரேன்னு சொல்றேன். திருப்பதி மாதிரி நீ வர முடியாது. திருப்பதி யாருமா? என் முருகன். குலைச்சி ராமத்தை போட்டு நீங்க ஆட்டையை போட்டீங்க. யாருக்கு யார் செஞ்சது? டாக்டர் ராதாகிருஷ்ணன் சொல்லி இருந்தார்ல, அவர் பண்ணது. இன்னும் பெரிய பெரிய ஆளுங்க எல்லாம் சேர்ந்து நேரு கீரெல்லாம் கையெழுத்து போட்டு நீங்க எல்லாம் பண்ணிக்கிட்டீங்க. புரியுதா உங்களுக்கு? சாமி யாருக்கு சொந்தம் ஐயா? எல்லாருக்கும் சொந்தம். அப்ப குலைச்சி போட்டது கோவிந்தா. இப்ப பாருங்க, அண்ணாமலையில வேற தமிழ் மக்கள் இல்ல, ஆந்திராக்காரன் வரான். ஏன் தெரியுமா? அவளை அழிய போகுது. அப்ப இவன் எங்க போறான்னு சொல்றான், அவன் இங்க வர்றான். மாதேஸ்வரன் மலை கேட்டீங்களா? கர்நாடகா. நான் பெரிய பெரிய அரசியல்வாதியெல்லாம் எங்க இருந்து வர்றீங்க? எல்லாம் செய்யறீங்க, தப்பு பண்ணி உங்க பொண்டாட்டி புள்ள குட்டியை தான் காப்பாத்துறீங்க, மக்களை காப்பாத்தல. சும்மா நூறு ஆயிரம் ஆயிரம் கொடுத்ததுல எல்லாம் என்ன பிரயோஜனம்? பள்ளிக்கூடத்து பிள்ளைகிட்ட போய் ஏபிசிடி எத்தனைன்னா நாலு எழுத்துன்னு சொல்லுது. தமிழை சொல்ல கெட்ட வார்த்தையா சொல்லுது. டிக்டாக்னு சொல்லி இந்த மாதிரிலாம் பண்ணி கெட்டு போயிட்டாங்க. நல்லதுக்கு வந்துச்சு, நாசமா போயிடுச்சு. நிலை மாறணும். குழந்தைகளுக்கு பிறக்கும் குழந்தை ஞான குழந்தையா பிறக்கணும். அதுக்காக தான் சொல்லி இனிமேலாவது நல்ல வழியா வாங்க. நேற்று ஒருத்தவங்க வந்தாங்க, வந்தவங்ககிட்ட சொன்னேன், ஒரு குழந்தை பெற்றுட்டா போதுமா அண்ணா, எனக்கு எங்க வீட்டுக்காரர் இன்னொரு ஆம்பளை பிள்ளை. இப்போ வந்து ஒருத்தர் கேட்குறா அஞ்சு பொம்பளை பிள்ளை, நாலு கட்டிட்டே ஒன்று கட்ட முடியல, கஷ்டத்துல இருக்கேன்னு சொல்றாரு. அப்ப வந்து நீங்க பெற்றுக்கிட்டதுக்கெல்லாம் அரசு வந்து எல்லாத்துக்கும் செய்ய முடியுமா? ஒண்ணு ஒன்றே ஒரு மரம் வீட்டுக்கு வைப்போம்னு சொன்னாங்க. உள்ள மரமே பிடுங்கிட்டான், இடிக்கவே இடம் இல்லை. இப்ப சென்னை ஃபுல்லா அழிய போகுதுன்னு சொன்னேன். காசி டு கன்னியாகுமரி வரைக்கும் அழிவு நெருங்கிருச்சு. இலங்கை அழிவு, திருச்செந்தூர்ல சாமி கும்பிட விட முடியல. யார் இருந்தாங்க? போலீஸ்காரங்களும் அதிகாரியும் தான் இருந்தாங்க. சட்டை எதுக்கு போடக்கூடாதுன்னு சொன்னாங்க தெரியுமாப்பா? தெரியுதா உனக்கு? நீ பூனல் போட்டிருக்கியான்றதான் கட்டி பிடிப்பான், சட்டையில பூனல் தான் வெளியில இருப்பான். இந்த கோயில சட்டை போட்டு போறான் அப்பா அவனை ஏன் கேட்டான்?
அந்த கோவில்ல நம்பூதிரின்னு ஒருத்தவங்க தான் பூஜை பண்ணவங்க. அதுக்கு முன்னாடி மன்னர் சாது சன்னியாசிகள் பண்ணது இவங்க வந்துட்டாங்க. இவங்க வந்ததுனால இவங்க இப்படி ஒண்ணு பண்ணி இந்த மூணு கோடியை இவங்க தான் பங்கு போட்டான்னு என்ன கோயில்ல செலவு பண்ணிருக்க, இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்க சொல்லு பாப்போம். ரோடு, நெடுஞ்சாலைத்துறை, தண்ணி, இது கக்கூஸ் பாத்ரூம் போக்குவரத்தெல்லாம் யாரு பாக்குறா? யாரோ பெரிய பெரிய கம்பெனி, எவ்வளவு நிறுவனங்கள் இருக்கு தெரியுமா? செய்ய கொடுத்தா விட்டுருவான், செஞ்சிருவான். நீங்க அதிக டெவலப் பண்ற பண்ணேன்னு நாசம் பண்ணிருக்கீங்க. இருக்கிறத காப்பாத்தி முள்வேலி கட்ட முடிஞ்சா கட்டுங்க, இல்லைன்னா காம்பவுண்டை கட்டு. அந்த காம்பவுண்ட்லேயே ஒரு சாது சன்னியாசிகளுக்கு பிச்சை எடுக்க விடாத, மூணு நேரம் சாப்பாடு கொடு. கண்டவங்களாம் சாப்பாடு ஆகி போட்டு வேற மாதிரி ஆகிட்டாங்க. நம்ம நாடை பிச்சைக்காரனா ஆக்கிட்டு இருக்காங்க, கேவலமா இருக்கு. அவ்வளோ சாயங்காலம் குவார்டர் ஃபுல்லு அடிச்சுக்கிட்டு காசையே வச்சு என்னென்ன இப்ப ரெண்டாயிரம் ரூபாய் செல்லாதுன்னு சொல்லிட்டாங்க. சாப்பிட்டுட்டு தண்ணி அடிச்சு ட்ரெயினில் ரயில்வே ஸ்டேஷன்ல கிடப்பாங்க. யாரான்னு கேட்டால் சாமி பூணல் போட்டிருப்பாங்க. ஐயர் மட்டும் இல்லை, எல்லாமே கோயிலில் பூஜை பண்ற போது தண்ணி அடிக்கிறாங்க, தப்பு பண்றாங்க. திருச்செந்தூரை வச்சுக்க, எல்லா ஊர்லயும் வச்சுக்க, அவங்க வாழ்றாங்க, மற்றவங்களை வாழ விடலை ஐயா. இப்போ நாங்கள் போய் கோயில் மணி அடிச்சா வேணான் இருக்கா சொல்லு பார்ப்போம். உள்ள போக விடுறீங்களா நீங்க? கட்டுறது நாங்க, செய்யறது நாங்க, பிச்சை எடுத்து கட்டுறோம். அதை நீங்க வந்து அனுபவிச்சுக்கிட்டு நீங்க அவங்க ஜால்ரா போட்டீங்க. பெரிய மாலையும் துண்டு கட்டின்னு நீங்க பெரிய ஆளாயிடுறீங்க. சொல்ற புரியுதா உங்களுக்கு? இந்த பன்னெண்டு மாசம் பத்தி சொன்னேன். அதுக்கு ஒரே ஒரு ஐயர் என்கிட்ட வந்து சொன்ன அப்படியே மனம் வந்து சாமி மறுபடியும் சொல்லுவேன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி உண்மையை சொல்லு, கத்த வித்தே சொல்லு. செத்து போன பிறகு என்ன செய்ய முடியும்? என்ன இப்படி இப்படி சொல்றீங்க என்னன்னு கேட்டாங்க. என்ன நடந்தாலும் நம்ம என்ன பண்ண போறோம் சொல்லு பார்ப்போம். எந்த நேரமும் மக்களுக்கு எந்த நேரமும் எல்லா ஆபத்தும் இருக்கு. குப்பையில போட்டு நாசம் பண்ணி சிறுநீர் மழை ஜலம் அங்கேயே காரி துப்பிக்கிறான், அங்கேயே இது பண்ணிக்கிறான். இந்த மாதிரி எப்படி இருக்க முடியும்? சத்தியமா இன்னைக்கு நான் சுடுதண்ணி வச்சு குளிச்சேன் போதுமா உங்களுக்கு? என்னாலே முடியலைன்னா அப்ப மக்கள் என்ன மாதிரி பண்ணுவாங்க? பெண்கள் என்ன செய்வாங்க? சும்மா காக்கா குளிக்கிற மாதிரி குளிச்ச முடியுமா? நோய் எப்படி வருது? நம்ம நாளதான் வருது. இப்படி வர்ற இடத்துல கஜால்டா இருந்தா எப்படி இருக்கும்? ஆயிரம் பேர் லட்சம் பேரை கொண்டு வந்து குமிச்சிடுறீங்க. மூட நம்பிக்கை செய்யிருக்காதீங்க. இருங்க, எப்பயும் போல இருங்க. அதுக்காக நான் எதிர்த்து எதிர்மதம் பேசல. எங்க போனாலும் ஒண்ணுதானே, கடவுள் ஒண்ணுதானே, ஆத்மா ஆன்மா, உடம்பு தான் அழிய என்ன அழியாதப்பா. அதனால இருக்கிற இதெல்லாம் எவன் தண்ணி ஊற்றி வளர்த்தது சொல்லு பார்ப்போம். இதெல்லாம் யார் வளர்த்தது? இயற்கை. அந்த கழுக்குள்ள வளர்க்க முடியுமா? நாளை சொன்னேன்னா எவனாவது பாரசு பாதுகாப்பு இல்லைன்னா அந்த மரமெல்லாம் விறகு கடைக்கு போயிடும். எதுக்கு? அருவா மம்முட்டி கடப்பாறைக்கு போறது. ஒரு மம்முட்டிக்கு ரொம்ப ஆயிரம் ரூபா ஐநூறுரூவா ரெண்டாயிரம் ரூபா செலவு பண்ணி வாங்குறான். இதெல்லாம் இதுதான் முருகா. அதனாலதான் ஓரளவுக்கு பாதுகாப்பு. இப்ப அதுவே மாறிடுச்சுன்னா எப்படி இருக்க முடியும்? மான்களை பாதுகாக்கணும். யானைகள்லாம் இருக்கிறது கஷ்டம், செத்து போயிடணுமே. ஏன்னா காட்டுல இப்ப பாருங்க எத்தனை யானை செத்து போய் போச்சு பார்த்தீங்களா? காரணம் என்னன்னா இயற்கை கெட்டதுனால ஆண் யானை ஃபுல்லா கொன்னுட்டாங்க தந்தத்துக்காக. தென்னு கொண்டுவிட்டு அந்த ஆண் யானை புணர்வதற்கு அது உணர்வுக்கு அது வெளியில வருது வருது கரண்ட் வச்சிருக்காங்க. பத்து நாளுக்கு முன்னாடி எடுத்து போனேன், கரண்ட் வச்ச இடத்துக்கு தான் போனேன். பட்டன் போட்டா கரண்ட் மூடுது, கரண்ட் வருது. எதுக்கு நீ அனுமதி கொடுக்குறப்ப? காடுகள்ல வந்து அந்த யானைகள் வாழ்ற இடம், புலி சிங்கம் வாழ்ற இடத்துல போய் நீ எதுக்கு போற? இப்ப ஐயப்பங்கன்னு சொல்லி போற, புலி நடமாடுற இடம், அப்புறம் எதுக்கு போற?
நீ அதுங்க இருக்கிற இடத்துல நீ எதுக்கியா போற? அதுக்காக என் டெய்லி இதே வேலையா? அப்ப அதுக்கு நம்மளை போல தானே. அப்ப எல்லாமே நடக்கும், ஆபத்து இருக்கு. இன்னைக்கு சொல்ற சத்தியமா சொல்றேன், பள்ளிக்கூடம் காலேஜ் எல்லாமே என்ன நடக்குது அத்தனை நடக்கக்கூடாது நடந்துருக்கு. இன்னும் அழிவு நெருங்கும். பத்திரிகையில நல்ல செய்தி ஏதாவது வந்திருக்கா? நேற்று பார்த்தா அசிங்க அசிங்கமா போடுறாங்க. கொண்டுட்டேன், அவன் கொண்டுட்டான், இவன் கொண்டுட்டான், அவன் கொண்டுட்டான், இவன் கொண்டுட்டான்னு. நல்ல செய்தியே எதுவுமே கிடைக்கல. ஜெயிச்சுட்டே வந்துட்டேன், இந்த இடம் பிடிக்கணும். மக்களுக்கு நீ என்ன செஞ்ச சொல்லு? எந்த மக்களும் சுதந்திரமா இல்லை, கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்காங்கய்யா. பெண்கள்லாம் அழுதுகிட்டு இருக்காங்க, புரியுதா? சில பேர் மேக்கப் போட்டு வெளியில தெரிஞ்சுனாங்க, ஒண்ணுமே இல்லாத வீட்டு வெளியில ஒண்ணும் சொல்ல முடியாம இருக்காங்க. ஒரு ஒரு நோயும் இல்லைன்னு சொன்னா, இல்லையா எனக்கு ரத்தமா போகணும், சாப்பிட்டா தானே போகும். இப்போ நான் ராத்திரி ஆறு டீ எனக்கு கொடுத்தாங்க. ஆறு டீ நான் குடிக்க முடியுமா? வாந்தி எடுத்துட்டேன். வண்டியில வந்தேன். எனக்கு சேர்றதானே சேர முடியும், நான் சாப்பிடாதன்னா சாப்பிட்டா முடியுமா? என்ன அளவுக்கு நம்ம வந்து கொடுத்தாங்க. அந்த தர்மத்தை உனக்கு கொடுத்தேன், நானும் வச்சேன் மூணு பேர். அதை எடுத்து மடிச்சு வச்சுட்டேன். கீழே கொண்டா நாளைக்கு இந்த சாப்பாடு கிடைக்காதையா. அதனால அன்னத்தை மதிக்க கத்துக்கணும், இயற்கை சூழலை பாதுகாத்து கொடுக்கணும். நல்ல விதமா எந்த இதுவும் இல்லாம இந்த குருவி சத்தம் கேட்கிற மாதிரி நிறைய பறவைகள் வரணும். உலக நாட்டு பறவை அத்தனை பேர் வரணும். மலை மேல ஏற அனுமதிக்க கூடாது. இப்ப இந்த மையை ஃபுல்லா வித்துருவாங்க, காசு ஆக்கிடுவாங்க. எரிஞ்ச மை, அந்த நெய் இருக்கு இல்லையா, அது வெளியில போடுறத அத்தனையும் காசு ஆக்கிடுவாங்க. எல்லா நாட்டுல இருந்து வந்தாங்க. அப்ப விமானத்தை பறபடி ஒரு ஹெலிகாப்டரை வச்சு மேல வந்து மருந்தடிங்க, போங்க வாங்க, எல்லாம் பட்டு பூச்சி வளங்க, எல்லாம் வருங்க, எல்லாம் வளர்த்த இடம். நான் இங்க ஒரு புத்துக்கோயில்கிட்ட இருந்தேன், அதையும் இடிச்சாங்க. அங்க ஒரு இடம் பார்த்தேன், அதையும் மூடிட்டாங்க. நான் சிம்ம தீர்த்தத்திட்ட போய் பார்ப்ப சுத்தம் பண்ணிட்டாங்க. ஆட்டையை போடுறதுக்காக அடைச்சி வச்சாங்க. அது என்ன மரம் வளர்ப்பு சமூகத்துக்காக. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தரேன்னு சொன்ன பொம்பளை காசு கேட்டா சீன் போட்டு போயிட்டா. அவ இருக்காளா ரிட்டையர் ஆயிட்டா தெரியல. கொடுத்தா கொடுக்கணும். நம்ம பாட்டு என்ன செய்ய போறோம்? கஞ்சா வைக்க போறோம், வறக்க போறோமா? மரம் செடிக்கு பாதுகாப்புறோம். ஒரு ஆளுக்கு வரவங்களுக்கு நல்லது சொல்லலாம். எனக்கு என்ன திறமை அதான் செய்யணும். இப்போ வர்ற வழியில ஆடாதோட ஒரு இடத்துல ஆயிரம் செடி இருந்துச்சு, எல்லாத்தையும் வெட்டி எறிஞ்சிட்டான். ரோட்ல வச்சான், ரோட்டை ஆக்கிரம் பண்ணா எடுக்கும்போது அதை விட்டுற வேண்டியது, எது எடுக்கணும்? எல்லா மக்களும் சாப்பிட்டாங்க. கொரோனா நேரத்தில் நானே லட்சம் பேர் கொடுத்தேன். அந்த இலையும் கொடுத்தேன், குச்சியும் கொடுத்தேன், செடியும் வளர்க்கலாம், இலையும் ஆகும். சளி பிடிச்சி சளியில தானே வருது. இப்போ இப்போ அவ்வளோ பெரிய ஆபத்து வருது, கண்ணு நோய் வருது மறுபடியும், புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி டிபி மட்டும் இல்லை, கேன்சர் வருது, அதிகமாக வருது. சும்மா மறைக்கிறாங்க, நிறைய வீட்டில் இருக்காங்க. ஏற்கனவே ஊசி போட்டதுல நிறைய பேர் செத்தும் சாகாம இருக்காங்க. இப்போ ஹார்ட் அட்டாக்னு வருது. மருத மரம் சுத்தியில் இருக்கணும், மருதம் பட்டே சாப்பிடணும். எதுக்காக அந்த மூலிகை வச்சாங்க சொல்லுங்க? எல்லாரும் இந்த காத்து பட்டா நல்லா இருக்கணும்னு வச்சாங்க. இஞ்சி வந்து கடையில வச்சு இஞ்சி இஞ்சியை வந்து நீங்க டீ குடிச்சா தோல் செதுக்கி சாப்பிடணும். மொத்தமா போட்டு நச்சா விஷம். அரளியை பாலில் போட்டு கொடுக்குறோம் அபிஷேகம் பண்ணி, அது விஷம் தானே. அப்ப நான் அன்னைக்கே சொன்னேன்ல, தேனும் நெய்யும் சேர்த்து கலைச்சா வீட்டுக்கு போறதுக்குள்ள செத்துருவான், கை கால் இழுக்காம. வாழ பிறந்திருக்கோம், நல்லா வாழ்ந்து மக்களுக்கு சொல்லி கொடுக்கணும். அவன் அப்படி இருக்கு இவன் அப்படிலாம் வேணாம். நம்மளை நம்மளை பாதுகாத்து குப்பை இல்லாத உலகமாக்கி. ட்ரெயின்ல போனா பாருங்க அசிங்கம் பண்ணிடுறான், குடிச்சு விட்டு பாட்டில் கக்கூஸ்குள்ள போடுறான். அப்ப எப்படி இருக்கும்? அதுலேயே பீடி குடிக்காத சிகரெட்னா அவனே குடிக்கிறான். அப்ப அவங்களெல்லாம் எப்படி விடணும்? டிக்கெட்டே எடுக்கிறதே கிடையாது.
டிக்கெட் எடுத்தவங்களாம் பிளாட்ஃபார்ம் அங்கே கக்கூசில் உட்காந்துருக்கணும். புரியுதா உங்களுக்கு? அப்ப உள்ள எடுத்தவன் வந்து வெளியில உட்காந்துருக்கான், எடுக்காதவன் ரவுடித்தனம் பண்ண உள்ள போறான். பைகளுக்கு மக்களுக்கு எந்த ஆதரவு கிடையாது. போலீஸ் போறான், வசதியான ஆள் போறான், ஏழைக்கு போடுறாங்களா கிடையாது. எந்த பாதுகாப்பும் கிடையாதுயா. இப்ப ரெண்டாயிரம் மூவாயிரம் ரெண்டு லட்சம் பேர்னா ரெண்டு லட்சம் பேருக்கு ரெண்டு லட்சம் போலீஸ் இருக்கிற ஆளெல்லாம் கூட்டு வந்து அவங்க எங்க போவாங்க? எல்லாம் அப்படிதான். சாப்பாடு போக்குவரத்து அவங்களுக்கு இந்த நோய் வரதானே செய்யும். அதனால மெயின் வந்து உனக்கு ஒரு சட்டம் எனக்கு ஒரு சட்டம் போடக்கூடாது. சட்டையை கலட்டுறது தப்பு, சட்டையெல்லாம் கலட்டக்கூடாது. செக்கிங் வச்சிருக்கீங்க, மூணு செக்கிங் கூட வச்சுக்க. ஒரு இடத்துல செல்போன் வைங்கன்னு சொல்றீங்க, ஒரு இடத்துல செல்போனா வைக்காதேன்னு சொல்றீங்க. எல்லாத்தையும் உருவி வச்சுட்டு அதுக்கே நேரம் ஆயிருது. இது தேவை. அதுக்கு எத்தனை ஆள் போடுற? செருப்புக்கு நூறு ஆள், செல்போனுக்கு நூறு ஆள், பைக்கு நூறு. எவன் காசுல நீ கொடுக்குறப்ப எதுக்கு அது தேவை? என்ன செய்ய முடியும்? உன்னை மீறி ஏதாவது எடுக்க முடியுமா? அவளை கேமரா வச்சிருக்க, படம் எடுக்காதேன்னு சொல்ற, வெள்ளைக்காரன்ட்ட காசு வாங்கிக்கிற, ஆனா உள்ளே விட மாட்டேங்கிற. அவன் காசை வாங்க மட்டும் தெரியுதுல்ல. அப்ப அது எதுக்கு செய்யணும்? எல்லாரும் பார்த்துட்டு போறாங்க. நட்ட கல்லு பேசுமோ நாதன் உள்ள இருக்கையில். கல்ச்சலுக்கு எல்லாம் நீனா செஞ்சுக்கிற, செஞ்சுட்டு நீனா ஆடம்பரம் பண்ணிட்டு வெளியில ஊர்வலம் வந்துட்டு போகுது. பாபாவில் கண்ட அதே பாபாவில் உங்களுக்காக காத்திருந்தேன். இப்ப நான் திருச்செந்தூர் போய் என் பைய லக்கேஜ் எல்லாம் அங்கே இருக்கு, எடுத்துட்டு வரணும், இன்னும் சேர்க்கணும். ஆனா அன்பே சிவம் சொல்லி நீங்க பாட்டு அழகா இங்க பாருங்க, நிறைய பேர் என்னை பார்த்தவங்க அதே மாதிரி சொல்லிட்டு போறாங்க. என்ன சொல்லிட்டு போறாங்க? சின்ன தீர்த்தத்தை சுத்தம் பண்ணிட்டாங்க, போற இடத்த சுத்தம் பண்ணிட்டாங்க, அன்பே சிவம் எல்லாருமே இப்ப என்னை கண்டா பாடி எடுத்து பாடிட்டு போறாங்க. பாக்குறாங்களா இல்லையா? இது வந்து நான் வந்து டிவியில பண்ணோம்னா பணம் கொடுக்கணும், அவன் போட விட மாட்டான். அவனை பத்தி புகழ்ந்து பேசினா போடுவான். புரியுதா உனக்கு? அப்ப புகழும் வேணாம், இகழும் வேணாம். எல்லாரும் சுற்றுச்சூழல் பாதுகாத்துங்க, இயற்கையை பாதுகாத்துங்க, தர்மம் பண்ணுங்க. இந்த மாதிரி கொண்டு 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 குட்டி போட்டோ எடுத்து நீ வெளிநாட்டு மக்கள்கிட்ட வாங்கி ஆட்டையை போடாதீங்க. அப்படி ஆளுகளை வளர்க்காதீங்க. புரியுதா? உடம்பு முடியாதவங்களாம் ஒண்ணு வச்சிருக்கான், நோயாளி எல்லாத்தையும் ஒண்ணு வச்சிருக்கான், சாமியார் வேஷம் போட்டுக்கிட்டு. அவ்வளவு பேர் இங்க உள்ள போய் பாரு, உள்ள என்ன நடக்குது யாருக்கா தெரியுமா? ஒண்ணு வேணாம், ரமண ஆசிரமத்துல அவ்வளவு ஆள் வெளிநாட்டுக்கார வேணாம், எவ்வளவு பணம் எவ்வளவு இது. அந்த சாமி வரும்போது என்ன கொண்டு வந்தாரு சொல்லுங்க பார்ப்போம். வெறும் சாதாரண கேன்சர்ல வந்தார். தன்னை யாருமே சொந்த பந்தம் அவருக்கு யாருமே உதவி செய்யல. கேன்சர்னு வெளியேறி வந்து உழு குடஞ்சி எவனோ காப்பாத்தி இத்தனை சொத்தை சேர்த்து வச்சாங்க. எங்க வா ரமணா ரமணா இருக்கு. சேசாத்திரில முந்நூறு கோடியை கொண்டு கொடுத்து ஒருத்தன் கொண்டு கொடுத்துட்டு போனான். இப்ப எப்படி இருக்கு? இடிச்சுக்க நானா நீனான் இருக்கு. உள்ளே ரெண்டு மூணா கட்சியா இருக்கு. நம்ம போய் படம் எடுத்துக்கு வெளியில வான்னு சொன்னான். பணத்தை முடிச்சுக்கிடுச்சா வெளியில. அதே திருப்பி போயிட்டா அதே மாதிரி கேட்டேன், இந்த பாரு உனக்கு இன்னொரு முக்கிய செய்தி, சேசாத்திரி மாதிரி ஒரு பையன் இருக்காரு சொன்னல, அவர் இருக்காரு, சக்தி சேசக்தி கோயில் இருக்காரு மருங்குகள்ல, அவருக்கு பிறந்த ஆளு தான், அடிச்சு சொல்லுவேன். நிறைய பேர் இந்த மாதிரி ஆயிடுறாங்க. அது எதுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுக்க? நீ வந்து எவ்வளவு மடத்துல சொத்து இருக்கு தெரியுமா? இங்க பாரு, பந்தாக்காரங்களுக்கு எல்லாம் வச்சுக்கிறாங்க, வெளியில சொன்னா கொன்றுவாங்க. எப்படி புரியுதாயா? பல கோடிக்கு அதிபதியா இருக்காங்க. அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது. குன்றக்குடி அடிகளார் செஞ்சாரு, அவர் அவருக்கு அடுத்த இருக்கிறவர் எனக்கு தெரியும், நல்லா எல்லாம் தெரியும். எனக்கு கண்டா தெரியாம மாதிரி சொல்லுவார். நீங்க என்னதான் கேட்டாரு, என்ன உதவி செஞ்சாங்க? யாரும் உதவி பண்ண வேணாம். சாது சன்னியாசி, உண்மையான சாது சன்னியாசி உதவி செய்யுங்க. நான் இருக்கிற ஓவியம் வரைகிறேன், செய்யறேன், போறேன், மருந்துகளை செஞ்சு தயார் பண்ணி கொடுக்குறேன், இதை கற்றுக்கணும்னு சொல்றேன்.
போயிட்டு நான் கத்தது நான் இருக்கிற வரைக்கும் தான் இருக்க முடியும். நான் ஐயாயிரம் வருஷம் வாழ்றாங்களா, வாழ போறாங்களா? நாளை என்பது பொய். வள்ளலார் மடம்னு வச்சு என்னென்ன நடக்குது பார்த்தீங்களா? சித்திரவதை. அது மாதிரி ஒவ்வொரு இடத்துல மடங்களில் கொண்டு கொட்டிடுறாங்க. ஆடு மாடை கொண்டு கொட்டுறாங்க. அறுக்க போகிற மாடு, செத்து போகிற மாடெல்லாம் கொண்டு வளர்த்து டெய்லி புதைச்சிக்கிட்டு இருக்காங்க. அது தர்மமா? புள்ளியா? அது சாகிற வரைக்கும் புல்லு செலவெல்லாம் கொடுக்குறாங்க. இப்போ மனுஷனுக்கே பார்க்க முடியல. எவ்வளோ இருக்குது இப்போ யானையெல்லாம் செத்து போச்சு. இன்னும் யானை கொடுப்பானா? அப்போல்லாம் யானை ஐயாயிரம் பத்தாயிரம் ஒரு லட்சம் இருந்துச்சு. இப்போ பத்து லட்சம் இருபது லட்சம் வாங்கி அதுக்கு தீனி போட முடியுமா? சாணியால போட முடியுமா? எல்லாம் எதை அது செய்யக்கூடாது, அழிவு நோக்கி போகுது. அப்புறம் ஒரு இடத்துக்கு போயிருந்தேன் நான், மைசூர் கூட்டு போயிருந்தாங்க. இதுக்கு போயிருந்தேன், அது பேர் நான் பேர் பெங்களூர் போயிருந்தேன். பெங்களூர்ல அந்த மியூசியத்தில் கொண்டு போனேன். எண்பத்தஞ்சு ரூபா டிக்கெட்டு, நாற்பது ரூபா அந்த இது. உள்ள போனால் நான் நூற்றம்பது ரூபா. நம்மகிட்ட எவ்வளோ வாங்குறான்? டோல்கேட் எவ்வளோ வாங்குறான்? எதுக்கு நீ டோல்கேட் வாங்குற? டோல்கேட் எதுக்கு வாங்குற? மக்களுக்கு உதவி செய்யற இந்த டோல்கேட்டை வச்சு அவ்வளோ பேர் செத்து சுண்ணாம்பாகிறாங்க.